பிரச்சனைனா அங்க மொழி பிரச்சனை. இவன் பேசுறது உருது, மேற்கு பாகிஸ்தானில் பேசுற உருது, கிழக்கு பாகிஸ்தானில் பேசக்கூடியவன் என்னடானாக்கா அவன் பேசுறது பெங்காலி. ரெண்டு பேருக்கு பிரச்சனை. ரெண்டு பேருக்கு பிரச்சனை தான் அடிக்க அன்றைய தினம் ஆண்டான். அடக்கி ஆண்டதன் விளைவு என்னாச்சு? இந்த மத்திய ஐநா சபை கூட்டு வச்சு பேசினா முடியல, அப்புறம் அமெரிக்கா கூட்டு வச்சு பேசினா முடியல, ரஷ்யா கூட்டு வச்சு பேசினா முடியல, உலக நாடுகள்லாம் பல கோணத்தில் பல விதத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி பேச முடியாத அன்னைக்கு திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, அங்க எட்டே மணி நேரத்தில் பாகிஸ்தான் போர் தொடுத்து அதை தனி நாடாக பிரித்து கொடுத்த பெருமை நம்ம திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு உண்டு. எட்டு மணி நேரத்தில் தன்னுடைய காலில் அமர வச்ச பெருமை பாகிஸ்தான். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் நசுக்கப்படும் போது தான் தனி நாடு கொள்கையை வச்சு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை தனி நாடு கேட்கல, நாட்டால் திராவிடன், நம்ம நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன், மொத்தத்தில் நான் மனிதன். என்னை நசுக்குகின்ற பொழுது என்னை எப்படி இந்த வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினாரோ அந்த நிலைக்கு தள்ளப்பட்டது யார்? தள்ளுவதற்கு காரணம் யாருன்னா ஒன்றிய அரசு. அப்படிப்பட்ட ஒன்றிய அரசு மூலம் ஏற்படக்கூடிய விளைவு நாளை பேரறிஞர் அண்ணா முதல் முதல் தன்னுடைய கன்னி பேச்சில் பாராளுமன்றத்தில் என்ன பேசினாரோ தனிநாடு கொள்கை, அது இன்னைக்கு மீண்டும் எழுந்து வரும் நம்ம தமிழக மக்களிடம். அது போன்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது என்பதற்காக தான் இன்றைய தினம் மாண்பு தமிழக முதல்வர்கள் தமிழகம் முழுவதும் கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தை தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய தனித்தன்மையான கருத்தை இதை பார்த்தோன்னு எல்லா மாநிலம் ஃபுல்லாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலைவர்கள்லாம் ஏற்றுக்கிட்டான். மொழி பேச பீகார் மொழி போச்சு, குஜராத் இன்னைக்கு மொழி போச்சு, குஜராத் இழந்துட்டான், பீகாரை இழந்துட்டான், மராட்டியை இழந்துட்டான். ஒவ்வொரு மாநிலத்துக்கு சொந்த மாநில எல்லா மொழியும் இழந்துட்டான். ஆனால் நம்ம மொழி இன்னைக்கு இருக்குன்னா உலகத்தில் இருக்க ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழிகளில் ஏறக்குறைய இந்தியாவை மட்டும் இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு மொழியில தொன்மையும் பெருமையும் வாய்ந்த மொழி, இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி ஒரே மொழி தமிழ் மொழி. இதை நம்ம சொல்ல யுனெஸ்கோ சொல்றான், உங்களுக்கு இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ் தான்டா இருக்கு தமிழனுக்கு, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லடா அப்படின்றான். ஏன்னாக்கா நீங்க உலகத்தில் இன்னைக்கு உலகத்தில் இருக்க இருக்கக்கூடிய நம்ம இதை சொல்றோம், எதை பெருமையா சொல்றோம், பிசா கோபுரத்தை சொல்றோம், உலக அதிசயங்கள் ஒன்றுன்றோம், தாஜ்மஹால் உலக அதிசயங்கள்ல ஒன்றுன்றோம், அங்கே இருக்கக்கூடிய இதை நம்ம ஈபிள் டவரை சொல்றோம், அதே மாதிரி இருக்கக்கூடிய பாபிலோன தொங்கு தோட்டத்தை சொல்றோம், சீன பெருஞ்சுவரை சொல்றோம். ஏன்டா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயிலை சொல்லன்னு கேட்கிறான். தஞ்சை பெரிய கோயிலுக்கு என்னடா சிறப்புன்னு கேட்குறான். தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி தஞ்சாவூரை சுற்றி எங்கேயுமே அறுபது கிலோமீட்டருக்கு கிரைனைட் கல்லே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படா கிரைனைட் கல்லை கொண்டாந்தாங்க? ஒன்றரை அடியில் கட்டப்பட்ட அந்த கோயில் இன்றைய எண்பது டன்னு ஒரே கல் மேலே எப்படா போச்சுட்டான். இன்னைக்கு இருக்கிற ஹையர் டெக்னாலஜி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்க சிஏ சிவில் பரீட்சை அன்னைக்கு இல்லை. அப்போ இன்னைக்கு எங்க நானூத்தி இருநூத்தி நாற்பத்தேழு அடிக்கு எப்படா போச்சு அந்த கல்லுன்றான். எந்த கல்? அந்த எண்பது டன் கல் எவ்வளோ போச்சுன்னா இன்ன வரைக்கும் சூரிய ஒளி கீழே படல, அந்த கல்லுடைய இது இன்னும் படல, அந்த அளவுக்கு கட்டிருக்கான். அங்க இருக்கக்கூடிய லிங்கம் பன்னிரெண்டு அடி. நல்லா கவனிங்க, மொழியும் கோயிலையும் எப்படி பின்னி பிணைஞ்சு ராஜராஜ சோழன் கட்டிருக்கான்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய லிங்கம் பன்னிரெண்டு அடி, அது தாங்கி நிற்கிற பீடம் பதினெட்டு அடி. இந்த பீடத்துக்கும் நந்திக்கும் இருக்கக்கூடிய தூரம் இருநூத்தி பதினாறு அடி. பன்னிரெண்டு அடி உயிரெழுத்து, பதினெட்டு அடி மெய்யெழுத்து.
இருநூத்தி பதினாறு அடி உயிர்மெய் எழுத்து. இந்த மூன்றையும் சேர்த்து கோயிலுடைய கலசம் இருக்கிற இடம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. தமிழ் அன்னைக்கு எந்த அளவுக்கு கட்டிருக்கான் பாருங்க. தன்னுடைய தமிழையும் அந்த கோயிலுடைய திருப்பணியை சேர்த்து கட்டியிருக்கான் பாருங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தமிழனுக்கு எந்த அளவுக்கு ஈக குணம், இரக்க குணம், வீரமும் ஈகையும் அவனுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அந்த கோயிலை கட்டுறது இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இருபத்தஞ்சு வருஷம் கல்ல கட்டப்பட்ட அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கட்டினவர் யாரா குஞ்சித மல்லர்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுனர், ஸ்தபதின்னு சொல்லுவாங்க. குஞ்சித மல்லர் அவர் பேர். அவர் என்ன பண்றாரு, நம்ம தாஜ்மஹாலை கட்டினான் யாரு? ஷாஜகான். ஆனால் அந்த கட்டின சிற்பியை வர சொன்னான். வர சொல்லி வாடான்னு அநாகரேஷன் அன்னைக்கு அவன் கையை வெட்டிவிட்டான். ஏன்னா இன்னொரு கோயில் இன்னொரு தாஜ்மஹால் மாதிரி கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவன் கையை வெட்டிவிட்டான். யார் யார் சிற்பியோ அவன் கையெல்லாம் வெட்டிவிட்டான், இன்னொரு செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் நம்ம ராஜராஜ சோழன் என்ன பண்ணான் தெரியுமா? தமிழன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த குஞ்சித மல்லரை அழைத்து இவனுக்கு கொடுக்கப்பட்ட, இவன் பேர் சோழன், ராஜ ராஜ சோழன். அந்த ராஜராஜன்ற பட்டம் இவனுக்கு. இந்த பட்டத்தை இனாகரேஷன் அன்னைக்கு ராஜராஜ குஞ்சித மலர் பேர் வச்சு நான் தமிழன். எப்படியாப்பட்ட மாவீரன் பாருங்க. யாரு? ராஜராஜ சோழன். அப்படியாப்பட்ட ஈவர ஈகைக்கும் வீரத்துக்கும் பேர் போனவன் தமிழன். மோடி அவர்களே, தமிழன்டவன் வேலையை காட்டாத, நாங்கள் எதுக்கு தயாராக இருக்கோம், எப்படியாப்பட்ட உயிர் தியாகத்துக்கும் தயாராக இருக்கோம். ஆகவே மொழியை காப்போம். மொழியை காக்க மாண்பு தமிழக முதலான தளபதி அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்காக உயிர் தியாகம் செய்ய நாமெல்லாம் தயாராவோம், தயாராவோம் என்பதை மீண்டும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏற்பட்ட மொழிப்போர் மீண்டும் வரப்போகிறதற்கு நாம் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு, எனக்கு இன்னும் ரெண்டு மூணு கூட்டம் இருக்குது. ஆகவே தான் அண்ணன் கூட இருந்து கடைசி வரைக்கும் அவர் வழி அனுப்பணும். வழி அனுப்ப முடியாத காரணத்தை காலையில் நாலரை மணிக்கு எழுந்தோம். ஏற்கனவே வந்து கும்மிடி பூண்டி பொன்னேரி, அதே மாதிரி நம்ம ஆந்திரா வரைக்கும் போய் வருகின்ற ஒன்பதாம் தேதி, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, அடுத்த மாதம் பத்தொன்பது உயிரின மேலான தளபதி அவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு நலத்திட்டங்களை வழங்க இருக்கின்றார்கள். அந்த இடத்தை ஆய்வு செய்யறதுக்கு காலையில் அதிகாரிகளோட வந்து, சட்டமன்ற உறுப்பினரோட வந்து, நம்ம மாவட்ட செயலரோட வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நிகழ்ச்சி, அப்புறம் இன்னும் கா ஈவினிங் ஒரு ரெண்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு இங்கே வந்துருக்கிறோம். இதை முடிச்சுட்டு அண்ணனோட இருந்து அவர் வழி அனுப்பணும். எப்படி வரவேற்று திருப்பி வழி அனுப்பணும். ஏன்னா எங்களெல்லாம் வளர்த்தவர், என்னை ஆளாக்கியவர். அவர் போட்ட தார் சாலையில் தான் இன்னைக்கு நாங்களாம், அண்ணன் சிவா அவர்கள் போட்ட தார் சாலையில் தான் இன்னைக்கு நான்லாம் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் அண்ணனை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அண்ணன் அவர்கள் மேடை வாயிலாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்கள்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.